Praise the Lord. லேவியர் இந்த வாசகம் அதிகாரம் இருபத்தாறு இறை வார்த்தை பன்னிரெண்டு. உங்கள் நடுவே நான் உலாவுவேன், நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் முழுதும் எங்களை பாதுகாத்து புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றியப்பா. நீ நல்லவர் ஐயா, பொறுமை நிறைந்தவர், கிருபை நிறைந்தவர், மகிமையின் தேவன், மங்காத பிரகாசம், லீலி மலரானவர், ரோஜா புஷ்பமானவர், அற்புதங்களை செய்கிறவர் அப்பா. அதற்காக இந்த காலை பொழுது உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று கொடுத்த வார்த்தைக்கு உமக்கு நன்றி ஆண்டவரே. உங்கள் நடுவே நான் உலாவுவேன், நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மில் உலாவிக் கொண்டிருக்கிறார், நம் நடுவில் இருக்கிறாரோ. நிறைவார்த்தையை பாருங்க. உங்கள் நடுவே நான் உலாவுவேன், நானே உன் கடவுள், நீங்கள் என் மக்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆண்டவர் எங்கே இருக்கார் எங்கே இருக்காரு நம்ம தேடி தேடி ஓட தேவையில்லை. அழகா அற்புதமாக சொல்லியிருக்காரு, நான் உன்னிடத்துல தான் இருக்கேன், உன் பக்கத்தில் தான் இருக்கேன், உன்னோடு நான் உறவாடி கொண்டிருக்கிறேன், உலாவுறேன்னு சொல்கிறாரு. நான் தான் உன் கடவுள், நீ என்னுடைய பிள்ளை என்று அற்புதமாக இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார். நம்ம ஆண்டவரை தேடி இங்கே அற்புதம் நடக்குது, அங்கே அற்புதம் அதிசயம் நடக்குது சொல்லி ஓடி ஓடி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நாம் எங்கே பார்க்கணும்? நமக்குள் முதல்ல சோதித்து அறியணும். அருகில் இருக்கும் அயலானை அன்பு செய்யவில்லை என்றால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்ம எப்படி அன்பு செய்ய முடியும்? அன்று தோமா பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய விழாவில் கையை விட்டு பார்த்தாதான் நான் வந்து நம்புவேன்னு சொல்றார். அப்போ ஆண்டவராகிய கிறிஸ்து வந்து என்ன சொல்றாரு? தோமாவே பாரு, என் கையை பாரு, விழாவில் விட்டு பாரு, கைகளில் ஆணி அறைந்த காயங்களை பாருன்னு சொல்லி அவரை அந்த வார்த்தை சொல்றார். என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் அதிகம் பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கார். அப்போ நம்ம ஆண்டவரை இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அப்போ நம்ம எப்படிப்பட்டவங்க? நம்ம காணாதவர்கள். அப்போ நம்ம இன்னும் அதிகமாய் பேறு பெற்றவர்கள். ஏன்னா நம்ம நம்புகிறோம் கடவுளை, கடவுள் இருக்காருன்னு நம்ம நம்புகிறோம்ல. கண்ணுக்கு தெரியாத கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்ம உள்ளத்தில் இருக்கார், நம்மோடு பேசிகிட்டு இருக்காரு, நம்ம அருகில் இருக்கிறாரு, நம்ம கூட உலாவிட்டு இருக்காருன்னு நம்ம கடவுளை முழுமையாய் நம்புறதுனால நம்ம பேறு பெற்றவர்கள்னு ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லியிருக்கார். அப்போ நம்ம அதை வந்து நம்ம உண்மையாக்கணும். அப்போ நம்ம கடவுளுடைய மக்களாக இருக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்குன்னு பத்து கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. இந்த கட்டளைகளை நம்ம கடைபிடிக்கும் போது கடவுளுடைய பிள்ளைகளாக நம்மளால் வாழ முடியும். இந்த நாளில் கூட நாமும் கடவுளுடைய பிள்ளைகள், நம்மிடத்தில் கடவுள் குடியிருக்கிறார் என்ற முழு நம்பிக்கையோடு நாம் அவரை நோக்கி ஜெபிப்போமா? எங்கள் உள்ளத்தில் வந்து தங்குங்க, எங்கள் இல்லத்தில் வந்து தங்குங்கன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்போமா?
எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் கூட உமக்கு நன்றி அப்பா. உங்கள் நடுவே நான் உலாவுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நொடி பொழுதும் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கப்பா, நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீர் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உன்னை தேர்ந்துட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அது உண்மையான வார்த்தை ஆண்டவரே. இந்த நாளில் கூட உம்மை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாத எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க தகப்பனே. அவர்களெல்லாம் உம்மையே முழுமையான கடவுள், உயிருள்ள கடவுள் என்று மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் திறப்பதற்காக நன்றி அப்பா. இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளப்பா ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. இன்னுமாய் பலதரப்பட்ட சுப காரியங்களை செய்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரையும் கரத்தின்கீழ் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அதே போல தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டுதல் வைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வேண்டுதலும் நிறைவேற வேண்டுமா இவ்விடத்தில் கெஞ்சி மன்றாடுகிறோம். இவனெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.